வணக்கம். நல்ல எண்ணங்களும் நல்ல சிந்தனைகளும் நல்ல சொற்களும் நல்ல செயல்களும் இவை அனைத்தும் நம்மிடம் இருப்பின் இறைவன் நம்மிடமே இருப்பார். Shobana Dinesh சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறேன். இன்னைக்கு நம்ம பார்க்க போற பதிவு என்ன அப்படின்னா, அஷ்டமி திதியில நம்மளுடைய கடன்கள் தீருவதற்கான ஒரு அற்புதமான பரிகாரம். ரொம்ப செலவு பண்ண வேண்டிய அவசியம் கூட இல்லைங்க. நான் சொல்லக்கூடிய இந்த பரிகாரத்தை நம்ம எந்த பொருளை வைத்து செய்யணும் அப்படின்னா, நம்ம வீட்டில் முக்கியமான இடம் அப்படின்னா பூஜை அறையும் சமையல் அறையும். அந்த சமையல் அறையில இருக்கக்கூடிய அஞ்சரை பெட்டியில இருக்கும் ஒரு முக்கியமான பொருளை வைத்து இந்த பரிகாரம் செய்ய போறோங்க. அது கூட நிறைய எடுத்து செய்யணும் அப்படின்றது கூட கிடையாது. நாலே நான்கு பொருளை எடுத்து அந்த நான் சொல்லக்கூடிய அந்த பொருளை நாலே நாலு எண்ணிக்கையில அந்த பொருளை எடுத்து நம்ம இந்த பரிகாரம் செய்தாலே போதுங்க. இந்த நான்கே நான்கு பொருளை வைத்து செய்யக்கூடிய இந்த அற்புதமான பரிகாரம் உங்களுக்கு உடனடியான ரிசல்ட்டை கொடுக்குங்க. அதுவும் நம்ம அஷ்டமி திதி இருக்கக்கூடிய நேரத்துல செய்யும் பொழுது அதி அற்புதமான பலனை நமக்கு கொடுக்குங்க. அதனால இந்த அற்புதமான எளிமையான பரிகாரத்தை எந்த முறையில செய்யணும் அப்படின்றத நம்ம வீடியோக்குள்ள போய் பார்க்கலாம். வீடியோக்குள்ள போய் பார்க்கறதுக்கு முன்னாடி என்னோட வீடியோ நீங்க ஃபர்ஸ்ட் டைம் பார்க்கறதா இருந்தாலும் இல்ல சப்ஸ்கிரைப் பண்ணாம பார்க்கறதா இருந்தாலும் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்துலேயே பெல் பட்டன் வரும், அதை நீங்க பிரஸ் பண்ணி ஆல்னு கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்பதான் நான் போடக்கூடிய இந்த மாதிரியான ஆன்மீக குறிப்புகளும் ஆன்மீக பரிகாரங்களும் உங்களை உடனுக்குடன் வந்து சேரும். அது மட்டும் இல்லாம இந்த நாள்ல இந்த பரிகாரம் செய்தீங்க அப்படின்னா நல்ல பலன் கிடைக்கும்னு சொல்லக்கூடிய பரிகாரங்களை நீங்க முன்கூட்டியே தெரிஞ்சுக்க முடியுங்க. முன்கூட்டியே தெரிஞ்சுக்கிட்டு அந்த அற்புதமான நாள்ல இந்த பரிகாரத்தை செய்து பலனையும் பெற முடியும். அதனால மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாங்க இப்ப நம்ம வீடியோக்குள்ள போலாம். அஷ்டமி திதியில நம்ம வழிபாடு செய்யக்கூடிய ஒரு கடவுள் அப்படின்னா அது பைரவருங்க. இந்த பைரவரானவர் அனைத்து சிவாலயத்திலையும் தனக்கென ஒரு தனி இடத்தை அமைத்து கொண்டு அமர்ந்திருப்பவர் அப்படின்றது நம்ம எல்லோருக்கும் தெரியும். காரணம், இவர் சிவனின் மறு உருவமாக கருதப்படுறாருங்க. இவர் சிவனின் மெய் காப்பாளராகவும் இருக்காரு. அதனாலதான் அனைத்து சிவாலயங்களிலும் நிச்சயம் பைரவர் அப்படின்னு இருப்பாரு. அவருக்கு சிறப்பு வழிபாடுகளும் ஆராதனைகளும் இருக்குங்க. அது மட்டும் இல்லாம நவகிரகங்களோட பாதிப்புல இருந்து விடுபடவும் பைரவர் வழிபாடு அப்படின்றது துணை நிற்குங்க. குறிப்பாக சனி தோஷத்துல இருந்து விடுபட பைரவர் வழிபாடு மிகவும் நல்லதுங்க. அத்தகைய சிறப்பு வாய்ந்த பைரவரை நாமும் நம்மளுடைய கடன் தீரணும் அப்படின்னு எளிமையான முறையில வழிபாடு செய்தோம் அப்படின்னா நிச்சயம் நல்ல பலன் கிடைக்குங்க. பொதுவாகவே பைரவர் வழிபாடு அப்படின்னும் போது அதை அஷ்டமி திதியில தான் நம்ம செய்வோம் இல்லையா? நம்மளுடைய துன்பங்கள் தீர்வதற்கு அப்படின்னா தேய்பிறை அஷ்டமியிலையும், வாழ்க்கை வளம் சேரணும் அப்படின்னா அதை வளர்பிறை அஷ்டமியிலையும் பைரவரை வழிபாடு செய்வது அப்படின்றது ரொம்பவே நல்லது. ஆனா கடன் தீர்வதற்கு அப்படின்னும் போது செவ்வாய்க்கிழமையில பைரவர் வழிபாடு செய்வது அப்படின்றது ரொம்ப ரொம்ப நல்லதுங்க.
அதிலும் செவ்வாய்க்கிழமையும் அஷ்டமி திதியும் சேர்ந்து வந்தது அப்படின்னா இன்னும் சூப்பருங்க. அந்த நாளை நம்ம தவறவே விடக்கூடாது. கஷ்டத்திற்கு கை நீட்டி வாங்கிய கடன் எல்லாம் திருப்பி அடைக்க முடியாம கஷ்டப்பட்டு மூச்சு திணற வைக்கிறவங்களுக்கு இன்றைய நாள் மிகவும் அற்புதமான நாளா வந்திருக்குங்க. இன்னைக்கு செவ்வாய்க்கிழமையும் செவ்வாய்க்கிழமை கடன் திருப்பி அடைக்க உகந்த நாள் அப்படின்னு நம்ம எல்லோருக்கும் தெரியும். செவ்வாய்க்கிழமை அப்படின்றது அப்பேற்பட்ட அற்புதமான நாள். இந்த நாளோட இன்று மாலை அஷ்டமி திதியும் பிறக்க இருக்குங்க. இன்னைக்கு அதாவது இருபத்தி நான்கு ஒன்பது இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு மாலை ஆறு ஐம்பது மணிக்கு அஷ்டமி திதி பிறக்குது. மறுநாள் புதன்கிழமை இருபத்தைந்து ஒன்பது இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு மாலை ஆறு ஐம்பத்தைந்து மணி வரைக்கும் அஷ்டமி திதியானது இருக்குங்க. கோவில்கள்ல எல்லாம் நாளைய தினம்தான் அஷ்டமி திதி வழிபாடு செய்வாங்க. நாளை மாலை கோவிலுக்கு சென்று விளக்கு போடுபவங்க அப்படின்றவங்க போடலாங்க. ஆனா இன்று இரவு பிறக்கக்கூடிய செவ்வாய்க்கிழமையோட சேர்ந்து இருக்கக்கூடிய இந்த தேய்பிறை அஷ்டமி திதியானது நம்ம கடன் பிரச்சனையில இருக்கோம் அப்படின்னா அவங்க எல்லாம் இந்த நாள்ல வரக்கூடிய இந்த அஷ்டமி திதி இருக்கக்கூடிய அந்த நேரத்தை பயன்படுத்திக்கணுங்க. இன்று இரவு தூங்க போவதற்கு முன்பாக நான் சொல்லக்கூடிய பொருளை உங்க கையில எடுத்து வச்சுக்கிறது அப்படின்றத செய்திருங்க. அது நம்ம சமையல் அறையிலேயே அஞ்சரை பெட்டியில இருக்கக்கூடிய ஒரு பொருள். அது என்ன அப்படின்னா மிளகு. இந்த மிளகை நான்கு அப்படின்ற எண்ணிக்கையில கையில வச்சுக்கோங்க. இந்த மிளகை கையில வைத்து கொண்டு கால பைரவரை மனதார நினைத்து வேண்டிக் கொள்ளுங்க. எப்படி வேண்டுதல் வைக்கணும் அப்படின்னா, என்னுடைய கடன் சுமை கஷ்டங்கள் எல்லாம் இன்னையோட விலகி விட்டுறணும், என்னைய விட்டு இந்த கடன் பிரச்சனை விலகி நிற்கணும் அப்படின்னு பிரார்த்தனை செய்யுங்க. அந்த மிளகை கையோட வைத்து கொண்டு உங்களோட தலையை எட்டு முறை சுத்தணுங்க. அஷ்டமி அப்படின்றதுனால தான் நம்ம எட்டு முறை சுத்த சொல்றோம். எந்த முறையில சுத்தணும் அப்படின்னா கிளாக் வைஸ் கடிகார முள் எந்த மாதிரி சுத்துமோ அந்த மாதிரி அந்த சைட்ல நீங்க சுத்துங்க. அதே மாதிரி சுத்தி என்னுடைய கடனெல்லாம் விலகி செல்ல வேண்டும் அப்படின்ற வார்த்தையையும் எட்டு முறை சொல்லிக்கிட்டே இந்த மிளகை கையில வச்சுக்கிட்டு தலையை சுற்றி போடுங்க. சுத்தி எந்த இடத்துல எப்படி போடணும் அப்படின்றதையும் நான் திருப்பி சொல்றேங்க. இதுல குறிப்பிட்ட ஒரு கடன் பிரச்சனை இருக்கு அப்படின்னா அந்த குறிப்பிட்ட நபரோட பேரையும் குறிப்பிட்ட அந்த பணம் எவ்வளவு கடன் வாங்குனீங்களோ அந்த தொகையும் அந்த நபரோட பெயரையும் கண்டிப்பா சொல்லி நீங்க சுத்தி போடணும். அந்த எட்டு முறை சுத்துறீங்க இல்லையா, அதை இந்த மாதிரி பெயரை சொல்லி சுத்தி போடலாம். அப்படி இல்லை நீங்க பேங்க்ல வாங்கியிருக்கீங்க, கடன் வந்து பேங்க்ல நம்ம லோன் வாங்கியிருக்கோம் அப்படின்னா அந்த வங்கியோட பெயரை சொல்லி அந்த கடன் என்னை விட்டு விலக வேண்டும், அந்த கடன் நான் எப்படியாவது அடைக்க வேண்டும் அப்படின்னு சொல்லிக்கிட்டே எட்டு முறை நான் சொல்லியிருந்த மாதிரி கிளாக் வைஸ்ல கடிகார முள் எந்த மாதிரி சுத்துமோ அந்த சைட்ல நீங்க சுத்தி இந்த நான் சொல்லியிருந்த இந்த வேண்டுதலையும் வைங்க. தலையை சுற்றியதுக்கு அப்புறம் உள்ளங்கையில இருக்கக்கூடிய அந்த நான்கு மிளகை என்ன பண்ணணும் அப்படின்னா நான்கு மிளகையும் தூக்கி வீசணும். நான்கு மிளகையும் ஒரே இடத்துல வீசக்கூடாது. நான்கு மிளகையும் ஒவ்வொரு மிளகாக எடுத்து ஒவ்வொரு திசையாக வீசணும். அதாவது நீங்க இப்ப நான்கு மிளகு வச்சிருக்கீங்கன்னா கிழக்கு பக்கத்துல பார்த்து ஒரு மிளகை வீசிடுங்க, மேற்கு பக்கம் பார்த்து ஒரு மிளகை வீசுங்க, அப்புறம் வடக்கு பக்கம் தெற்கு பக்கம், இந்த மாதிரி நான்கு பக்கமும் பார்த்து இந்த நான்கு மிளகை தூக்கி எரிஞ்சிடுங்க. கண்ணுக்கு தெரியாம தூக்கி வீசுவது அப்படின்றது செஞ்சிடுங்க. இந்த மிளகு எங்க போய் விழுந்தாலும் அது தவறு கிடையாதுங்க. அதுக்கப்புறம் உங்க வீட்டுக்கு வந்து கை கால் முகம் எல்லாம் கழுவிட்டு நீங்க தூங்க போவது அப்படின்றத செய்திடுங்க. தனி வீடுகள்ல இருக்கிறவங்க இதை எளி எளிமையான முறையில நிலைவாசலுக்கு வெளியே போய் சுலபமா செஞ்சிடலாம். இரவு எல்லோரும் தூங்குனதுக்கு அப்புறம் பத்து மணிக்கு மேல இந்த பரிகாரத்தை செய்தாலும் தவறு கிடையாதுங்க. இப்ப நீங்க அப்பார்ட்மெண்ட்ல இருக்கீங்க அப்படின்னா இந்த பரிகாரத்தை செய்வதுல கொஞ்சம் கஷ்டமா இருக்கும். அப்ப நீங்க என்ன பண்ணலாம் அப்படின்னா உங்களோட பால்கனி, உங்க வீட்டுல பால்கனி இருந்தது அப்படின்னா அங்க போய் நின்னுக்கிட்டு இந்த பரிகாரத்தை செய்யலாங்க. அப்படியும் இல்லை பால்கனியும் இல்லை அப்படின்றவங்க மொட்டை மாடிக்கு போய் அந்த மொட்டை மாடியில நின்று நான் சொல்லியிருந்த இந்த பரிகாரத்தை செய்யலாம். நம்பிக்கை உள்ளவங்க இந்த எளிமையான பரிகாரத்தை செய்து பலனை பெறலாங்க. இன்றைய தினம் நீங்க செய்ய தவறிட்டீங்க அப்படின்னா நாளை வரக்கூடிய அஷ்டமி திதியிலையும் இந்த பரிகாரம் செய்யலாம். ஆனா இன்னைக்கு செய்யும் பொழுது கூடுதல் பலன் கிடைக்குங்க. நாளை தினம் செய்தீங்க அப்படின்னாலும் ஓரளவுக்கு உங்களுக்கு கண்டிப்பா பலன் கிடைக்கும். ஏன்னா அஷ்டமியில பைரவரை வழிபாடு செய்யும் பொழுது, அதுவும் தேய்பிறை அஷ்டமியில நம்மளோட கஷ்டங்களை சொல்லி வழிபாடு செய்யும் பொழுது அந்த கஷ்டங்கள் படிப்படியாக தேய்ந்து கொண்டே போகுங்க. நம்பிக்கையோட நாளைய தினமும் இன்றைய தினமும் செய்யுங்க. உங்களை பிடித்த கடன் தொல்லையும் பீடை, தரித்திரம், வறுமை, கண்திருஷ்டி, கெட்ட சக்தி எல்லாமே உங்க உடம்பை விட்டு விலகுவதை நீங்க கொஞ்சம் கொஞ்சமாக உணர முடியுங்க. ஒரு சின்ன பரிகாரம் தான், ஆனா அற்புதமான பலனை கொடுக்குங்க. கண்திருஷ்டிக்கு கூட நான் ஆல்ரெடி இந்த மாதிரி வீடியோ போட்டிருக்கேன். மிளகை வைத்து இந்த மாதிரி சுத்தி போடுவது அப்படின்னும் போது நம்மளை பிடித்திருந்த அத்தனை கண்திருஷ்டியும் நம்மளை பிடித்திருந்த வறுமையும் கெட்ட சக்திகள் எல்லாம் விலகுங்க. நம்பிக்கையோட யாரெல்லாம் இன்றைய தினம் இந்த பரிகாரத்தை செய்ய போறீங்க அப்படின்றத கீழே கமெண்ட்ல சொல்லுங்க, நானும் தெரிஞ்சுக்கிறேன். அதே மாதிரி எவ்வளவு ரூபாய் கடன் இருக்கு அப்படின்றதையும் கீழே கமெண்ட்ல சொல்லுங்க, நானும் தெரிஞ்சுக்கிறேன். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருக்கும் அப்படின்னு நான் நம்புறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தது அப்படின்னா லைக் பண்ணுங்க, உங்க ஃபேமிலி அண்ட் ஃப்ரெண்ட்ஸ்க்கு இதை ஷேர் பண்ணுங்க. உங்களோட ஆதரவுக்கு மிகப்பெரிய நன்றிகள். Thank you. வாழ்க வளமுடன், வளர்க அன்புடன். அன்பே தெய்வம், நற்றுணையாவது நமச்சிவாயமே. திருச்சிற்றம்பலம்.